எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. கடகராசிக்காரர்களும் ஒரு லைஃப்பில் சக்ஸஸ் ஆவாங்களா? அந்த நேரம் எப்போங்க எங்களுக்கு? எங்களுடைய தசாபுத்தி எப்படிங்க வேலை செய்யுது? நான் கடகராசியில் பிறந்தேன், ஒவ்வொரு நாளும் எனக்கு சக்ஸஸ் ஆகும்னு நம்பி இருக்கிறேன். நான் சொல்கிறேன், சிம்பிளாக ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்களும் வரலாறு படைப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டோரி எழுதுவீங்க. நம்ம மற்றவங்களை பார்த்து பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கிற காலமெல்லாம் போதும். நம்மளை பார்த்து மற்றவங்க ஏங்குற காலம் வந்துருச்சு. நமக்காக பல குரல்கள் கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நம்ம லைஃப் சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கு எளிய வழி உங்களுக்கான ஸ்டோரி ரைட்டிங் ஸ்டார்ட் now. இதுவரைக்கும் நடந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், வருத்தங்கள் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இனிமேல் நம்மளே நாம் நமக்கு யோசிக்க போகிறோம். நம்மளை இனிமேல் மற்றவங்க யோசிக்க வேண்டாம், நம்மளை நாம் யோசிப்போம். நம்மளால் முடியாது எதுவும் கிடையாது. திடகாத்திரமான ஒரே முடிவு, என்னை யாரும் அசைக்க முடியாது. இனிமேல் என்ன நான் எடுத்த முடிவில் பின்வாங்க போகிறது இல்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் லெவலை ஏற்றிக்கிங்க கடகராசிக்காரர்களே, நிச்சயமாக சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு ஐடியா கொடுக்குறேன். முதல்ல உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஒரு மனுஷாருடைய வாழ்க்கையை தசாபுத்தி தான் தீர்மானம் செய்து. நீங்கள் எந்த தசையில் பிறந்தீங்க? நீங்கள் புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் குரு தசையில் பிறந்திருப்பீங்க. பூச நட்சத்திரமாக இருந்தால் சனி தசையில் பிறந்திருப்பீங்க. ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் புதன் தசையில் பிறந்திருப்பீங்க. எந்த திசையில் வேணாலும் பிறப்போம். இப்போ என்ன புத்தி நடக்குது, கரண்ட்ல நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி என் மா மார்க்கெட்டிங்கை நான் பண்ணணும், இதுதான் கடகராசி முடிவெடுக்கணும். இந்த கடகராசிக்காரர்கள் கரண்ட் பொசிஷனில் நீங்கள் எந்த திசை நடந்தாலும் உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குதான்னு பாருங்க. சூரிய புத்தி நடந்தா கடகராசிக்காரர்கள் கப் சிப்புன்னு இருக்கு. உங்களுக்கு ஒரு டேலண்டே இருந்தாலும் கூட வெளியில காட்டிக்காதீங்க. யாருக்கிட்டையும் பெரிய மனுஷங்கள்கிட்ட போய் உதவி கேட்காதீங்க. உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்னு வெளியில சொல்லாதீங்க. நீங்க சொன்னீங்கன்னா உங்களை ஆஃப் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு சூரிய புத்தி நடக்கும்போது ஒரு அமாவாசை மாதிரி உள்ள நேரம், உங்க திறமைகளை மற்றவங்க அவுட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகாது. அப்போ உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், யார் கூட இருந்து குழி பறிச்சிருவோம். சூரிய புத்தி நேரத்தில் பெரியவர்களை, அதிகாரிகளை கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. யாருக்கிட்டையும் உங்கள் ரகசியங்களை சொல்லாதீங்க, உதவி கேட்காதீங்க. அவ்வளோதான். ஒரு பதினோரு மாதம்தான் அது, ரொம்ப சிம்பிளான நேரம். அந்த நேரத்தில் போய் மாட்டிக்காதீங்க. சந்திர புத்தி எப்போ நடக்குதுன்னு பாருங்க. எந்த திசையில இந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்திர புத்தி நடந்தாலும் உங்களுக்கு நன்மை, ஆசைப்பட்டது நடக்கும், விருப்பப்பட்டது நடக்கும், அந்யோன்யமான நட்புகள் கிடைக்கும், சகாயம் கிடைக்கும், உங்கள் ஆசை எல்லாம் நிறைவேறும்.
நீங்கள் நீங்கள் ஆசைப்பட்டதை பார்த்து, நீங்கள் வாங்குகிற பொருளை பார்த்து இன்னொருத்தவங்க ஒரு பொருள் வாங்குவாங்க. சந்திர புத்தி உங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி, எப்போ சந்திர புத்தி வருதுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ நீங்கள் முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டாம், தைரியமாக முன் வைங்க காலை, பின்வாங்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. இது உங்களுக்கு லாபம். அடுத்தது செவ்வாய் புத்தி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் புத்தி எப்போ வந்தாலும் அடக்கி வாசிங்க. உடல் நலத்தில் கவனமாக இருங்க. ரேஷிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளங்கள், பிளட்டு ப்ராப்ளங்கள் வர வாய்ப்புண்டு. இந்த கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் புத்தி வரும்போது ஸ்கின் ப்ராப்ளங்கள் வர வாய்ப்புண்டு. அதனால் வெயிலெல்லாம் அலையாதீங்க. வெயிலில் போகிறதா இருந்தால் ஏதாவது இந்த லோஷன்லாம் தடவிக்கிங்க. மேக்சிமம் வெயிலில் போகிறத கம்மி பண்ணிக்கிங்க. உடம்பு ஒத்துக்காது, ஸ்கின் அலர்ஜி ஏற்படும், காஸ்மிக் அலர்ஜி ஏற்படும். ஏதாவது கெமிக்கல் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு சக்ஸஸ் ஆகாது, ரொம்ப நமக்கு சிரமத்தை கொடுத்துரும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள், இந்த செவ்வாயோடைய புத்தி நடக்கும்போது ஏதாவது கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்ஸு, பூமி வாங்குறது, பூமி விற்கிறது அப்போ பண்ணாதீங்க. நமக்கு வந்து நியாயமான விலையில் அது நடக்காது. நம்ம அவசரப்பட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பண தேவை வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட காசை கூட வச்சு உங்களை ஏமாற்றிடுவாங்க. பங்காளி சண்டையெல்லாம் வந்ததுன்னா அந்த நேரத்தில் வாயை விட்டுடாதீங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் எதையாவது வாயை விட்டு என் பணம் என் பணமே உனக்கு வேணாம் போ, நீனே எடுத்துன்னு போன்னு சொல்லுவீங்க. செவ்வாய் புத்தி வரும்போது பங்காளி சண்டையிலெல்லாம் பார்த்துருங்க. பூமி விஷயத்துலலாம் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க, வியாதி விஷயத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் புத்தி வரும்போது புதன்கிழமை சனிக்கிழமைலாம் மெடிக்கல் போகாதீங்க கடகராசிக்காரர்களை. சின்ன பிரச்சனையை மனசு ரொம்ப பெருசாக அளவில் யோசிக்கும். புதன் புத்தி வரும். கடகராசிக்கு புதன் புத்தி அமோகமான பலனை கொடுக்கும். காதல் கைகூடும். மனசாட்சிப்படி சொல்கிறேன், நல்ல நட்புகள் கிடைக்கும், அன்பு கிடைக்கும். நம்ம மேலே உசுரே வச்சிருக்கிறத வெளியில் காட்டுவாங்க சில பேர். நம்ம மேலே லவ் நிறைய பேருக்கு ஏற்படும். ஆமாம், பாசம் நிறைந்த உலகத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு படத்தில் சூர்யா நடிச்சிருப்பார், வடிவேல ஒரு நடிச்சிருப்பார், ஒரு பாட்டு ஒன்று வரும், பாசம் நிறைஞ்ச குடும்பம்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அது மாதிரி தான் இந்த லட்சுமி அம்மா கூட வயசானவங்க கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அது மாதிரி பாசம் நிறைந்த வாழ்க்கைகள் கிடைக்கும் கடகராசிக்கு புதன் புத்தி நடக்கும்போது. அடுத்தது ஃபஸ்ட் கிளாஸான புத்தி குரு புத்தி. கடகராசிக்கு எப்போ குரு புத்தி வருதுன்னு காத்துக்கிட்டு இருங்க. குருமார்கள் உதவி பண்ணுவாங்க, நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க, பொசிஷன் மேலே வரும். நீங்கள் எப்போ எதுக்காக நீங்கள் திட்டமிட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்களோ, எதுக்காக விடாப்பிடியாக இருந்தீங்களோ அந்த விஷயம் நடக்கும்.
குரு புத்தி வரும்போது நீங்கள் நினச்சதை சக்ஸஸ் பண்ண முடியும். நான் ரொம்ப தூரம் இந்த நாளுக்காக தாங்க காத்துக்கிட்டு இருந்தேன், அந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறும். குரு புத்தி கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், சந்தோஷம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், வாக்கு பலிதம் ஏற்படும், நம்ம பேச்சை சில பேர் மதிப்பான், மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். அப்போ கடகராசிக்கு குரு புத்தி சக்சஸ்ஃபுல் ஒரு ரேட்டிங். உங்கள் லைஃப்பில் ஒரு மிராக்கெல்லாம் நடக்கும். இது நம்புங்க, நல்லது நடக்கும். அடுத்தது பாருங்க, சுக்கிர புத்தி, ஆசைகள் நிறைவேறும். சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். சனி பகவான் ஆயுளை கொடுப்பார். சனி புத்தி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். சட்ட ரீதியாக சட்ட சிக்கல்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். யாராவது உங்களை ஏமாத்துறவங்க, கடனில் தள்ளுறவங்க, உங்களை உங்களை கஷ்டத்தில் தள்ளுறவங்க, உங்களுக்கு கோர்ட்டு போலீஸ்னு கொண்டு போகிறவங்கெல்லாம் ஏமாந்து போவாங்க. நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய புத்தி நடக்கும்போதும் அங்காரகன் சொல்லக்கூடிய இந்த ச புத்தி வந்து பார்த்தீங்கன்னா அங்காரக புத்தியும் சாதகம் கிடையாது. கடகராசிக்கு சூரிய புத்தி சாதகம் கிடையாது, ச செவ்வாய் புத்தி சாதகம் கிடையாது. மற்ற எல்லா புத்திகளும் சக்சஸ் ஆகும். அதில் சுக்கிர புத்தியும் சனி புத்தியும் வரும்பொழுது இந்த சக்சஸை வெளியில் காட்டிக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா கொடுக்கறத கொடுத்துட்டு அதை நீங்கள் வெளியில் காட்டிக்க விடாமல் பார்த்துக்க வச்சுப்பார். அதாவது நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க ஸ்டேட்டஸ்லாம் வைக்கக்கூடாது. சுக்கிர புத்தி நடக்கும்போது உங்கள் சந்தோஷத்தை வெளியில் பத்து பேருக்கு தம்பட்டம் அடிக்கக்கூடாது. நான் சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷமாக இருக்கேன் கமுக்கமாக இருக்கணும். சனி புத்தி நடக்கும்போது வெளிநாடு பயணங்கள் செல்றதாக இருக்கட்டும், வெளியூருங்கள் செல்றதாக இருக்கட்டும், ஒரு கோர்ட்டு கேஸை சந்திக்கிறதா இருக்கட்டும், கமுக்கமாக சந்திக்கணும். ரகசியமாக அங்கேயும் இங்கேயும் காதும் காதும் வச்ச மாதிரி முடிக்கணும்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதை மட்டும் பண்ணுங்க. அப்போ தான் சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், உங்களுக்கு கு சுக்கிரன் சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது செவ்வாய் புத்தியை மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி பண்ணால் உங்களுக்கு ஜாக்பாட், அது முக்கியம், கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் வரலாறு படைப்பீங்க. அதில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது சந்திர புத்தியும் குரு புத்தியும் வரும்பொழுது ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. புதன் புத்தி வரும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் பெற முடியும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி நீ உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு மூணு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேர கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த லாப் அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார்.
இதெல்லாம் தான் பின் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் ஒன். இந்த பதிவுடைய பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை சொல்ல செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.